எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life. ரொம்ப நாள் கழித்து, அதாவது ரொம்ப மாதங்கள் கழித்து திருப்பி வீடியோ பதிவு பண்ணுறேங்க. ரெகுலராக வீடியோ போட முடியல, அந்தளவுக்கு வேலை அதிகங்க. நிறைய வீடியோ பதிவு பண்ணி வச்சுருந்து திருப்பி எடிட் பண்ண முடியாமல் அது எப்படியோ ஒரு வழியாக டிலீட் ஆயிடுச்சுங்க. அதனால் நிறைய வீடியோ அதாவது பதிவு பண்ணி வச்சு திருப்பி போட முடியலன்னு வைங்களேன். அந்தளவுக்கு ஒரு எடிட்டிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாமல் எல்லாம் டெலீட் ஆயிடுச்சுங்க. சரி, இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வீடியோ போடுறேங்க. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, விதை பந்துகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நம்ம ஒரு வீடியோ பார்க்கலாங்க. விதை பந்துகள் மூலியமாக நம்ம வந்து மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் அதிக அளவில் வளர்த்த முடியுமா அப்படின்னு என்ன கேட்டாங்க. என்னை பொறுத்தவரையிலும் நம்ம ஊர் பகுதியில், சமவெளி பகுதியில் வந்து அதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து 90% ஃபெயிலியர் தாங்க. அதாவது விதைப்பந்துகள் மூலியமாக நம்மளால் வந்து மரங்களை வந்து அதிக அளவில் உருவாக்க முடியாது. ஏதோ ஒரு மன திருப்திக்காக நம்மளால் ஏதோ ஒன்று செய்கிறோம், இயற்கையை வளர்க்குறதுக்காக ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது ஒரு வகையில் வரவேற்கத்தக்கது இருந்தாலும் அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல். என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஏதோ ஒரு செடிகளையோ இல்லை மர கன்றுகளையோ வந்து வாங்கி கொண்டு வந்து குழியை பறித்து அதில் நெட்டி வளர்த்தி அதை பெருசாகிறதுக்குள்ளே நம்ம நிறையா பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்வோம். பார்த்திங்க அப்படின்னா சில நேரங்கள் தண்ணி இல்லாமல் வறண்டு போயிடும். சில நேரங்கள் ஆடு மாடு ஏதாச்சும் எது சாப்பிட்டு அது மூலிமா வறண்டு போயிடும். இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஒரு மனிதர்களுடைய செயல்பாடுகளால் வந்து வந்து அந்த மரங்கள்லாம் வந்து வறண்டு போயிடும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து நம்ம மனிதர்கள் வந்து நேரடியாகவே அதை பாதுகாக்கும் போது கூடவே வந்து நம்மளால் மரப்பயிர்களை காப்பாற்ற முடியாத பொழுது ஏதோ ஒரு விதையை எடுத்து ஒரு உரம் கலந்த மண்ணை வந்து உருண்டையை பிடிச்சி நம்ம போகிற வகையில் எல்லாமே வந்து தூக்கி வீசிட்டு போனோம்னா அப்படின்னா திருப்பி முளைச்சி அது பெரிய மரமாகும் அப்படிங்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப குறைவும். என்னென்ன காரணங்களால் வந்து விதைப்பந்துகள் மூலியமாக ஒரு காடுகளை உருவாக்க முடியாது அப்படிங்கிறத நான் பார்ப்பேங்க. நாம் போகிறோம், போகிற பக்கத்தில் ஒரு உருண்டை எடுத்து ஒரு இடத்துல வீசிட்டு போகிறோம்னு வச்சுங்க. மேபி அது வந்து யாராச்சும் ஒருத்தருடைய சொந்த நிலமாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து அவங்க மரங்களை வந்து வளர்க்க விடாமல் பண்ணிகிட்டே இருக்கலாம். திருப்பி விதை முளைச்சி வந்தாலும் அதை வந்து களை எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் இடையில வந்து விதைப்பந்துகள் வந்து அழியும். நம்ம நிறைய பேர் வந்து ரோடு சைடு வந்து போட்டுட்டு போயிட்டே இருக்கிறாங்க, அது ஏதாவது ஒன்று முளைச்சி வரும்ல அப்படின்னு. நம்ம வந்து ரோடு சைடு பார்த்தோம் அப்படின்னாவே அப்பப்போ நமக்கு வந்து பைப் லைன் உடஞ்சி போயிடும், இல்லைன்னா சாக்கடை உடஞ்சி போயிடும், இல்லைன்னா ரோடுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக திருப்பி மண் எடுப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து அந்த விதைப்பந்துகள் வந்து அழிஞ்சு போயிருங்க. இன்னொரு வகையில் பார்த்திங்க அப்படின்னா மனிதர்கள் வந்து அந்த ஒரு பாதையில் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல விதைப்பந்துகள் கிடந்தாலும் மனிதர்கள் இல்லைங்க, எந்த ஒரு விலங்குகளுக்கும் ஒரு பாதை இருக்குது அப்படின்னா அந்த பாதையில் நடந்து போயிட்டே இருக்காங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல வந்து நம்ம விதைப்பந்துகளை போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த விதைப்பந்துகள் முளைக்காதுங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில வந்து விதைப்பந்துகள் முளைக்காமல் போகும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு மழை காலங்களில், அதாவது நம்ம நவம்பர் டிசம்பர் மாதங்களில் வந்து நம்ம வந்து ஒரு விதைப்பந்தை வந்து உருவாக்கி நம்ம வீசிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து இன்னும் மழை நீர்களால் வந்து முளைப்பு திறன் வந்து அந்த செடி முளைச்சிரும். ஆனால் அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதங்களும் பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு வறட்சியை சந்திப்போம். மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வெப்பத்தை வந்து நம்ம வந்து சந்திக்க நேரிடுங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து ஒரு விதைப்பந்து முளைச்சிருந்தாலும் அதை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள் ஏரோப்ளைன் போகுதுங்க போகட்டும், முளைச்சிருந்தாலும் வந்து அந்த இடத்துல ஃபெயிலியர் தான் ஆகும். சரி, எப்படி உண்மையாலுமே வந்து இயற்கையான முறையில் எப்படி காடுகள் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள் மூலிமா வந்து தான் நம்மளால் வந்து அதிகமான பறவைகளை வளர்க்கும் பொழுது மட்டும்தான் வந்து காடுகள் வந்து உருவாகுதுங்க. நீங்கள் ஒரு வேப்பம்பழம் பழுத்த சீசனில் போய் பாருங்கள், குருவிகள்லாம் வந்து அணையிற இடத்துல போய் பாருங்கள், நிறைய வேப்பங்கொட்டை கிடக்கும். ஏன்னா அதுக்கெல்லாம் வேப்பம்பழத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த கொட்டையை போட்டுருங்க. அந்த கொட்டைகள்லாம் வந்து அதிகமான வீரியம் இருக்கும், முளைப்பு திறன் அதிகமாக இருக்குங்க. நாமளாக போய் ஒரு வேப்ப மரத்துலேருந்து காயை பொறிச்சிட்டு வந்து காயை வச்சு முளைக்க போட்டாலும் பாதி தான் முளைக்கும் ஒழியும், ஒரு குருவி சாப்பிட்டு அதோட எச்சத்துலேருந்து வரக்கூடிய அந்த விதைக்கு வந்து வீரியம் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. அந்த மாதிரியான விதைகள் வந்து அதிகமாக முளைக்கும். அது குருவி போகிற இடத்துலையோ இல்லை பறவைகள் போகிற இடத்துலையோ வந்து அதுகளாக விழுந்து அதுகளாக வந்து முளைச்சிக்குங்க. ஏன்னா எப்பவுமே வந்து நான் ஒரு தப்பி பிழைப்பது தான் வாழும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராவர்ப் இருக்குங்க. நம்மளுடைய பூமியில் வளரும் அப்படின்னா சஸ்டெயின் ஆகணும். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் சஸ்டெயின் ஆகி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த விதைகள் உளுந்து அந்த வறட்சியோ இல்லை அந்த வெள்ளத்தையோ இல்லை அந்த புயலையோ இல்லை அந்த பனியையோ தாங்கி பிடிச்சி வளரக்கூடிய விதைகள் அந்த பூமியில் அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் வளருங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து நம்ம என்ன சொல்லலாம், ஒரு வேப்ப மரத்தையும் நம்ம எடுத்துக்கலாங்களா. அதை வந்து விதைப்பந்துகளாக உருவாக்கி அதிகமாக நீர் இருக்கக்கூடிய இடத்துலையே கொண்டு போய் நம்ம போட்டோம்னாலும் அந்த இடத்துல முளைச்சாலும் வேர் அழுகல் அதிகமான வர வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா எல்லா மரங்களுக்கும் வந்து வேர் அழுகல் நோய் கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஒரு சில இடத்துல வராமலும் போகலாம். அந்த மாதிரியான அந்த ஒரு ஆற்று பகுதியில் என்ன மரங்கள் இருக்கணுமோ அந்த இடத்துல அந்த மரங்கள் இருக்கணுங்க. வறட்சியான பகுதியில் என்ன மரங்கள் இருக்கணுமோ அந்த மரங்கள் தான் இருக்கணும். அதனால் விதைப்பந்துகள் போடுவதற்கு பதிலாக நம்ம பறவைகள் அதிகமாக வளர்க்கலாம். அவைகள் மூலிமா வந்து தன்னால் வந்து விதை பரவல் நடக்கும். இல்லை விதைப்பந்து ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா நிறையா ப்ரைவேட்டாக வந்து நிறைய பேர் வந்து மரம் வளர்க்குறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அமைப்பில் போய் நாமளும் ஒரு டொனேஷனோ இல்லை நாமளே சேர்ந்து ஒரு குழியை பறித்து மரம் நடுறதோ இந்த மாதிரி பண்ணி நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை செய்யலாம். விதைப்பந்துகள் செய்வது வந்து 90% வந்து அது வந்து ஃபெயிலியராக தான் போகுங்க. மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.